ஹாய் கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? 10 நாள் ஆச்சுங்க வீடியோ போட்டு. நானும் வந்து டெய்லியும் வீடியோ ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆனால் டைமே கிடைக்க மாட்டேங்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து இங்கே ஆள் இல்லைங்க. மச்சானும் அங்கே கேரளாவில் இருக்காங்க. குட்டீஸுங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போயிடுறாங்க. பெரிய குட்டிக்கு பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கே டைம் சரியாக இருக்குது. சிலப்போ பார்த்தீங்கன்னா நிதி குட்டி தான் வீடியோ எடுத்து கொடுப்பான். நீங்கள் ஒரு ஒரு ஷார்ட்ஸில் பார்த்துருந்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும், அவன் தான் வந்து வீடியோ எடுத்து கொடுப்பான். அங்கே இருக்கிற வரைக்கும் மச்சான் வீடியோ எடுக்கலாம் எடுக்கலாம்பாங்க. ஆனால் நான் வந்து டைம் இல்லாமல் எடுக்கவே முடியாது. இங்கே நான் ஃப்ரீயாக இருக்கேன், ஆனால் எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் ஆள் இல்லைங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த 10 நாளாக வீடியோவே போட முடியல. நானே வந்து வீடியோ எடுக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் நேரம் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா நேரமே 8:15 மதிச்சு கிளம்பணும். லஞ்சு, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு எல்லாம் ரெடி பண்ணணும். அப்படிங்கையில வீடியோ எடுக்கிறதுக்கு நைட்டு நினைப்பேன், நாளைக்கு வந்து கண்டிப்பாக வீடியோ எடுத்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு. ஆனால் காலையில் பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக செய்யல, சரி இன்றைக்கி நேரம் ஆச்சு நாளைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே அசால்ட்டாகவே விட்டுறதுங்க. நானும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் வந்து எப்படியாச்சும் மானிட்டேஷன் ஆகணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறேன். டெய்லி வீடியோ போடலினாலும் பரவாயில்ல, ஒரு நாள் விட்டு ஒரு நாள்னாச்சும் கண்டிப்பாக வீடியோ போட்டுறணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் நடக்கவே மாட்டேங்குதுங்க. சரி எப்படியோ பார்க்கலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி காலையில தான் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு முடிவு பண்ணேன். டெய்லியுமே வந்து நம்மளுக்கு வந்து இப்போ லீவு வந்து பார்த்திங்கன்னா இப்போது லீவ் விட்டு ஸ்கூல் தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆக போகுது. ஆனால் லீவ் விட்டது ஒரு 1.5 மாதம், இல்லைன்னா ஒரு ஒரு பக்கம் 2 மாதம் அவ்வளோதான். ஆனால் 10 மாதம் பார்த்திங்கன்னா நம்ம லஞ்ச் பாக்ஸ்லாம் வந்து கொடுத்துட்டு தான் இருந்தோம். ஆனால் இந்த 2 மாதம் பிரேக்கில் வந்து நமக்கு இந்த ஒரு மாதமாக என்னடா செஞ்சு கொடுக்கலாம், என்ன லஞ்சு செய்யலாம் அப்படின்னு ஒரே கன்ஃபியூஸாக இருக்குங்க. நீ எனக்கு மட்டும்தான் அந்த மாதிரியா, உங்களுக்கு அந்த மாதிரியாங்கிறது எனக்கு தெரியல. நான் வந்து என்னோடய மைண்டுக்கு வந்து அப்படி தாங்க தோணுது. ஐயோ இந்த லீவ் முடிஞ்சு ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து லஞ்ச் பாக்ஸ் என்ன கொடுக்கறதுன்னு ஒரே குழப்பமாக இருக்குது. அதனால் நான் நேற்று தான் திடீர்னு முடிவு பண்ணேன், நான் வந்து டெய்லியும் என்ன லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறேனோ அதை வந்து உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த டிஷ்ஷு தெரியாத டிஷ்ஷெல்லாம் கிடையாது. சிலப்போ புதுசாக இருந்தாலும் இருக்கலாம், இல்லைன்னா நீங்கள் செஞ்சதாக கூட இருக்கலாம். ஆனால் வந்து நமக்கு டக்குன்னு ஞாபகம் வராதுங்க. நாம் வந்து அடிக்கடி கொடுத்துக்கிட்டே இருந்திருப்போம். இருந்தாலும் பார்த்திங்கன்னா அந்த டிஷ்ஷு வந்து செய்கிறதுக்கு நம்மளுக்கு ஐயோ ஆமாம் இல்லை நம்ம அன்றைக்கி இந்த இது செஞ்சோம்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, டெய்லி வந்து நம்ம என்ன லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறோம், டெய்லி முடியலினாலும் ஏதோ இன்றைக்கி ஒரு இனிமேல் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள்னாச்சும் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதே வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவாக ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தாங்க நினச்சி இன்றைக்கி ஒரு வீடியோ வந்து எடுத்திருக்கேன். அதை தான் வந்து இப்போ அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சி இந்த மாதிரி வீடியோ வந்து டெய்லியும் போடுங்க அப்படின்னு சொன்னீங்கனாலும் நான் டெய்லியும் போடுறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கூட கொடுங்க. நான் அதில் கூட பார்த்து நான் வந்து உங்களுக்கு கமெண்ட் போடுறது வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் கமெண்ட் பண்ணுறதுக்கு வந்து டைம் இருக்காது.
சிலப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னென்னு கமெண்ட் பண்ணுறது அப்படின்ட்டு கூட விட்டுறலாம். நீங்கள் வந்து லைக் கொடுங்க, நான் அதுலேயே வந்து நான் பார்த்துக்கிறேன். உங்களுக்குலாம் வந்து இந்த வீடியோ பிடிக்குதா என்னங்கிறத வந்து நான் வந்து பார்த்துக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளான ஒரு லஞ்சு தான். இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா டைட்டிலுமே நான் வந்து lunch box recipe அப்படின்னே தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அதை பார்த்து கூட உள்ளே போய்க்கலாம். நீங்கள் வந்து இது ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது வீடியோ ஃபஸ்ட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரிங்க, இன்றைக்கி வந்து நம்ம இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் சாதம் அதுதான் ரெடி பண்ணேன். தேங்காய் பால் புலாவ்னு சொல்லலாம், சாதம்னு சொல்லலாம். அதுக்கும் சைட் டிஷ் வந்து முட்டை தாங்க கொடுத்துருக்கேன். ரெண்டுமே வந்து டக்குன்னு செஞ்சிடலாம், அதுக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா இப்போ வந்து சிலர் பேரண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நேரமே வந்து சாப்பாடு கொடுக்கணும். சிலவங்களுக்கும் 8 மணி 9 மணிக்கு கொடுத்தா போதும். ஒரு ஒரு குட்டீஸ்லாம் பார்த்திங்கன்னா நேரமே போவாங்க. கிட்டத்தட்ட 6 7 அந்த டைமுக்கெல்லாம் போகிறவங்களுக்குலாம் டக்குன்னு செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கூட நல்லாயிருக்கும் இல்லைங்களா? அதனால தான் வந்து இடையில இடையில வந்து அது மெயினாக பார்த்தீங்கன்னா குட்டீஸ்க்கெலாம் வந்து இந்த வெரைட்டி ரைஸ் தாங்க கேட்குறாங்க. ஏன்னா அதுங்கெல்லாம் வந்து டக்குன்னு சாப்பிட்டுக்கலாம். சரி ஓகே, நான் இதை வந்து பேசிகிட்டே இருக்கலாம், நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ சாப்பாட்டுக்கு தேவையான காய்கறிலாம் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பெரிய வெங்காயம் வந்து நான் சின்ன வெங்காயமாக இருந்ததுனால 2 பெரிய வெங்காயம், காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய், கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி இதுதான் வந்து நான் எடுத்திருக்கேன். நீங்கள் இது கூடவே காலிஃப்ளவர், முட்டை, இது உருளைக்கிழங்கு இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து குக்கர்லேயே இன்றைக்கி தாளிச்சு விட்றேன். அதனால் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி கொஞ்சமாக எண்ணெயும் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பிரியாணி ஸ்பைசஸ் நிறையா போடணும் அப்படின்லாம் இல்லை. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பிரியாணி இலை, ரெண்டே ரெண்டு கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, ஒரு சின்ன இது இலை எதழ் தான் வந்து அன்னாச்சி பூ போட்டிருக்கேன். ஒரே ஒரு சின்ன ஏலக்காய், அவ்வளோதான். நீங்கள் பிரியாணிக்கு மாதிரிலாம் போட வேண்டியதில்லை. இப்போ வந்து கொஞ்சம் முந்திரி பருப்பும் போட்டு வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் பிரியாணி மாதிரி வந்து வெங்காயம் வணங்கணுங்கிறது கிடையாது. லேசாக கண்ணாடி பதம் வந்தாலே போதும். இப்போ காரத்துக்கு வந்து நம்ம பச்சை மிளகாய் மட்டும்தான் அதை போட்டுக்கலாம். இது தக்காளி வந்து ஆப்ஷனல் தாங்க, தக்காளி வந்து கம்பல்சரி கிடையாது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா போடலாம். நான் வந்து ஒரு சின்ன தக்காளி வந்து இந்த தடவை தான் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணேன். தக்காளி ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா ஆட் பண்ணிக்கிங்க, இல்லைன்னா போடாதீங்க. தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய், கேரட்டு, பீன்ஸு, நான் வந்து காஞ்ச பட்டாணி தான் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். நீங்கள் வந்து பச்சை பட்டாணி வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வணங்கினதுக்கப்புறம் உப்பும் போட்டு மல்லித்தழை, புதினா இதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கு வந்து தேங்காய் பால் நான் வந்து 1 கிளாஸ் தான் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 2 கிளாஸ் தேங்காய் பால் நான் வந்து சொம்பில் ஊற்றுற ஞாபகத்தில் நான் வந்து அப்படியே சொம்பில் ஊற்றிட்டேன். நாங்கள் வந்து அரிசிக்கு வந்து எப்போவும் சொம்பில் தான் தண்ணி வந்து கணக்கு வச்சுக்குவோம். அந்த ஞாபகத்தில் வந்து ஊற்றிட்டேன். இப்போ அரிசி வந்து நான் வந்து சாப்பாட்டு அரிசி, நார்மல் பொன்னி அரிசி தான் எடுத்திருக்கேன். அதனால் நான் வந்து 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி தேங்காய் பால் வந்து கரெக்டாக இருக்கும். ஊற்றியாச்சு. இப்போ பால் வந்து கொஞ்சம் கொதிச்சதுக்கு அப்புறமேலே நம்ம வந்து அரிசி போட்டுக்கலாம். இப்போ அரிசியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு கலந்து நான் வந்து இன்றைக்கி வந்து விசில் தான் போடுறேன். நீங்கள் தம் வேணாலும் போட்டு எடுத்துக்கலாம், சூப்பராக வந்துடும். இப்போ விசில் வந்து நான் 3 விசில் விட்டு இறக்கியாச்சு.
இதுக்கு சைட் டிஷ் வந்து முட்டை. இது வந்து சிம்பிளாக இருக்குங்க, ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கு என்னென்னா ஃபஸ்ட்டு எதுவுமே சேர்க்க வேண்டாம். தேங்காய் எண்ணெய் மட்டும் மஸ்ட்டாக ஊற்றிக்கிங்க. வேறு எந்த எண்ணெயும் சேர்க்க வேண்டாம். தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. அது கூடவே வந்து உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் 2 பேருக்குங்கிறதுனால இது நாட்டுக்கோழி முட்டை ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குங்க, அதனால் 4 முட்டை போட்டிருக்கேன். அந்த 4 முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அதே மாதிரி பெப்பர், இது மட்டும்தான், வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். கரம் மசாலா, மிளகாத்தூள் எதுவும் வேண்டாம். வெறும் முட்டையும் பெப்பரும் மட்டும் போட்டு அடுப்பை வந்து ரொம்ப லோலையும் வைக்காதீங்க, ஹைலையும் வைக்காதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இது வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக வேணும் அப்படின்னா போட்டு ரொம்ப உடைக்க வேண்டாம். இல்லை எங்களுக்கு குட்டி குட்டியாக வேணும் அப்படின்னா போட்டு கரண்டிலேயே நல்லா இது பண்ணிங்கன்னா நல்லா பொடுசாக வந்துடும். சூப்பரான சைட் டிஷ் வந்து ரெடி ஆயிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து தக்காளி போட்டதுனால பார்த்திங்கன்னா புலாவ் வந்து இந்த கலரில் இருக்குது. தக்காளி போடலை அப்படின்னா நல்லா ஒயிட் கலரில் இருக்கும். அதையுமே வந்து நான் உங்கள்கிட்ட வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்படி தான் இருக்கும் தக்காளி போடலை அப்படின்னா. அதனால் கம்பல்சரி கிடையாது தக்காளி. நீங்கள் போடாமல் ஒரு தடவை செய்யுங்க, போட்டு ஒரு தடவை வேணாலும் செஞ்சு பாருங்கள். இப்போ சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு. இப்போ நானும் பார்த்திங்கன்னா டிஃபன் பாக்ஸ் வந்து பேக் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து மதிக்குட்டி தான் நேரமே போவான். அதனால் அவனுக்கு வந்து சாப்பாடும் போட்டு அதிலே பிளேட் இருக்குது, அதிலே முட்டையும் போட்டு வச்சாச்சு. இப்படி தாங்க இன்றைக்கி வந்து லஞ்ச் பாக்ஸ் வந்து நான் இப்படி தான் வந்து பேக் பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெடி. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் உங்களை திரும்பவும் வந்து மீட் பண்ணுறேன். Bye bye, thank you.